தார்மீக வெற்றியில இருந்து ஒருத்தன் ஒரு செய்தியை சொல்லுகிறான் என்று சொன்னால் ஒரு வாரத்தை வைக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அவனே முரண்படக்கூடாது எவன் முரண்படாமல் நிக்கிறானோ அவன் தார்மீக வெற்றி பெற்றுட்டான் குரான் கூட அதைத்தான் சவாலா வைக்குது குரான் என்ன சொல்ல தெரியுமா லவ் குரானம் இணைந்து ரைரில்லாஹில வஜலூவி திராவின் சதீரா இந்த குரான் அல்லாஹை தவிர வேறு யாரிடமும் இருந்தாவது வந்திருக்குமானால் அதுல அநேக முரண்பாடுகளை பார்த்திருப்பார்கள் இதுல முரண்பாடு இல்ல பாரு இந்த குரான மொத்தத்தை புரட்டி பார் முதல் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார் எங்கேயும் முரண்பாடு இருக்காது எங்கேயும் ஒன்னோட ஒண்ணு மோதாது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்ப்பாக இருக்காது அதுதான் இறைவேதம் என்பதற்கு சான்று அல்லாஹ சொல்றான் சத்தியத்தினுடைய அடுத்த சான்று தார்மீக வெற்றியுடைய அடுத்த அடுத்த அளவுமோன் சொல்வதிலே முரண் இருக்கக்கூடாது கிரண்டு அவங்களும் சொல்றது அவங்களும் முரண்படுவாங்க அவங்களும் சொல்லுவாங்க அவங்களே முரண்படுவாங்க எப்படி முரண்படுவாங்க நிறைய உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன் நாலு மது நபை பின்பற்றாதவர்கள் பள்ளி வாசலுக்கு வரக்கூடாது போடு இதை பாக்குறீங்கல்ல இதுல அவங்களுக்கு முரண்படுறாங்க எப்படி தெரியுமா யாரையும் பள்ளி வாசலை விட்டு தடுக்க கூடாது மதுகப்புல இருக்கு மதுகப்பு கித்தாப்புல இருக்கிறது யாரையும் பள்ளி வாசல் தடுக்க கூடாது பள்ளி வாசல் தடுத்தான்னு சொன்னா அவன் மதுகப்பை சேர்ந்தவன இல்ல அப்ப அவனை தான் தடுக்கணும் போர் வைக்கிறான் பாருங்க நாலு மதுகளை பின்பற்றாவிட்டால் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது சரி பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது தடுக்கிறது நாலு மதுகள் எந்த மது இருக்கா அபு கணிப்பா இமாம் இவனை எல்லாம் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரா சாதி இமாம் சொன்னாரா மாளிக இமாம் சொன்னாரா ஹம்பளி இமாம் சொன்னாரா யாரும் சொல்லல தடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க பள்ளிவாசல் அல்லாவுக்கு சொந்தம் நிர்வகிக்கிற பொறுப்பு தான் நம்ம கையில் இருக்கிறது நிர்வகிக்கிற கரண்ட் பில் கட்டலாம் அது உனக்கு அதிகாரம் அஜத்துக்கு சம்பளம் கொடுக்கிறது அதிகாரம் ஹவுல்ல தண்ணி இல்லாட்டி நெரிச்சு வைக்கிறது அதிகாரம் கக்கூஸ் எல்லாம் சுத்தமா இருக்கான்னு பாத்துக்கிறது அது உனக்குள்ள அதிகாரம் அதுதான் உனக்கு தரப்பட்டிருக்கே தவிர எவன் எவன் தொழுவனா எவன் எவன் தொழ வரக்கூடாது என்பது அவன் எஜமான் அதை தீர்மானிக்கிறது பள்ளிக்கு சொந்தக்காரன் நீ இல்ல நீ ஒரு சர்வன் வேலைக்காரன் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுகிறது மதுகம் அப்படித்தான் சொல்லுது நாலு மதுகம் இருக்கிறது இப்போ பாருங்க இந்த நாலு மதுகமை பின்பற்றாதவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போடுறாங்களே அப்ப யார் வரக்கூடாது யார் பள்ளிக்கு வரக்கூடாது அவங்க தான் வரக்கூடிய நாலு பதுக்கும் எதிர அவன் போடுற போட நாலு பதுகப்புக்கு எதிராக இருக்கு நாலுக்கு சேர்த்து எதிர்ப்பு நாலு பதுகப்பை ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விட்டு வரக்கூடாது போடு போடுறா பாருங்க அந்த போடு அவனுக்கு தான் முரண் பத்தில எப்படி முரண் பத்தில அவனுக்கு அவனே எப்படி முரண் பண்றான்னு பாருங்க என்ன சொல்ல வர்ற இப்போ சரி நாலு மது பின்பற்றுவோமா பின்பற்றுவோம் நாலு மதுகள் பின்பற்ற உண்மையான போடு எடுத்துருணும் ஏன்னா போர்டு வைக்கிறது நாலு மதுவுக்கு எதிரானது எந்த மதுகமே சொல்லப்படவே இல்லை இன்னும் சொல்ல போனா பள்ளி வாசலை விட்டு தொழுவுறவனை தடுக்கிறதுக்கு பாருங்க அது மாதிரி பயங்கர குற்றம் எதுவுமே கிடையாது அது ரெண்டு காரியத்துக்கு தான் அல்ல என்ன செய்யறான் தெரியுமா என்னோட யுத்தம் சொல்றான் ரெண்டே ரெண்டு காரியத்தை தான் அல்ல என்ன செய்யறான் எனக்கு எதிராக யுத்தம் செய்யறாங்க நான் டைரக்டா களத்தில் இறங்குறேங்கிறான் அல்ல ரெண்டு விஷயத்துக்கு ஒன்று வட்டி நீங்க வட்டி வாங்கினீங்கன்னு வைங்க அதுக்கு அல்லா என்ன டிக்ளேர் பண்ணுறான்னு வட்டி வாங்குறியா பாடா கோதா உடன்கிற அல்லாஹ் சாதா நோபி அருவி மின் அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து போர் பிரகரணத்தை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான் நீங்கள் வட்டி வாங்கினீர்களேயானால் நீங்கள் ஏழை மக்களை சுரண்டவில்லை எனக்கு எதிராக யுத்தத்தை அறிவித்திருக்கிறீர்கள் நான் ரெடி நீ ரெடியான்னு கேட்கிறான் அல்லாஹ் யாருக்கு எதிராக கேட்கறான் வட்டி வாங்கினவனுக்கு எதிராக கேட்கிறான் நீ வட்டி வாங்கினால் நீ எனக்கு எதிராக யுத்தம் செய்ய தயாராகிவிட்டாய் சிறுக்கு வைக்கிற கூட இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல இன்னும் ஒரு குற்றம் என்ன தெரியுமா அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் பள்ளிவாசல் சொந்தக்காரன் அல்லாஹ் அவனுக்கு சொந்தமான இடத்தில் அவனுடைய அடியார்கள் அவனை வணங்கக்கூடாது என்று வேறு எவனாவது தடுத்தால் அது அல்லாவுடைய சீத்தது அவனுக்கு சொந்தமான அரண்மனை அவனுக்கு சொந்தமான மாளிகை அவன் எல்லாரும் வரலாறு அனுமதி கொடுத்திருக்கிறான் அதை யாரும் தடுக்க இயலாது அப்ப அல்லாஹ் கோபம் வருது எப்படி வருதுன்னு கேட்டா

குரான்ல அல்லா டிக்ளேர் பண்றது பள்ளி வாசை எனக்கு உரியது அதான் முதல் டிக்ளேர் பண்றா எப்படி பண்றா தெரியுமா அரை சல்லதி எனஹா அபுதன் இதா சல்ல தொழக்கூடிய அடியானை தடுக்கிறானே ரசூல்லா தொழவு போறாங்க காபத்துல்லாவுல அதை தடுக்கிறான் தொழக்கூடிய ஒரு அடியானை தடுக்கிறானே அவனை பற்றி அறிவீரா அல்ல சொல்லிட்டு சொல்றான் கல்லால இல்லம் எந்த இந்த போக்கில் இருந்தவன் அவன் கொள்ளவில்லையானால்

பொய்யுரைக்கிற அவனுடைய குடும்பியை நான் முடிப்பேன் பொல் எது உணாதியா அவன் தன்னுடைய சபையெல்லாம் கூட்டட்டும் கூட்டு அவன் சபையங்கிறாங்க கூட்டு ஜமாத்து கூட்டு கூட்டு கூற கூட்டு சன் அதுவும் ஜபானியா நானும் கூட்டுறேன் நல்லா சொல்றான் நானும் கூட்டுறேன் யாரை கூட்டுறேன் ஜபானியா கடை நரகத்தினுடைய காவலாளிகளை நான் கூப்பிடுறேன் அடே நீ உன் சபையை கூட்டு உன் ஜமாத்து கூட்டு உன் ஊரை கூட்டு நான் நரகத்துக்கு காவல் நீ பாத்துக்கிறேன்னு அவங்கள நான் கூப்பிடுறேன் பாத்துக்கிறோமா ஏன் இடத்துல தொழுவது நீ தடுப்பியா அல்ல யுத்தத்தில் இறங்கலாம் பாத்தீங்களா ரெண்டு பேருக்கு எதிராக யுத்த பிரகடனம் ஒருத்தன் வட்டி வாங்குறவன் அல்லாவுக்கு சொந்தமான ஆலயத்தை அவனுக்கு சொந்தம்னு நினைக்கிறான அவன் நீ கூப்பிட்டு இங்கதான் கூட்டுவே அந்த நரகத்தினுடைய காவலாளிகளை கூப்பிட்டு அல்லாஹா மார்க் பண்ணுவான் அல்லா இவன் தான் புட்டிக்கு மிதி அதுக்குன்னு தனி பனிஷ்மெண்ட் இருக்கு அல்லாவோட நேரடி யுத்தத்துக்கு நீங்க தயாரானால் என்ன கிடைக்கும் அது கிடைக்கும் இன்னும் சொல்ல போனா உலகத்தில் கிடைச்சது நபிகள் நாயகம் செல்லா வலை செல்லும் அவர்களுக்கு எதிராக இந்த வேலையை செஞ்சாங்களே காபத்துள்ள தடுத்தாங்களே அப்ப நபிகள் நாயகம் செல்லா வலை செல்லும் அவர்கள் அல்லாட்ட துவா செஞ்சாங்க என்ன துவா செஞ்சாங்க அல்லாஹும் அலைக்கவி அபிஜர்கள் அல்லா அபூஜைகளை நீ பார்த்துக்க அல்லாஹும் அலைக்கவி குரைஷ்

அல்லா பொறுத்தவரைக்கும் விளைக்கிறீங்க தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவாங்க அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் அரசாங்கம் தான் பிடிச்சிக்க கூடா பாடா ஆ எடுத்துக்கூடா தாக்கு போய்விடா இது அரசாங்கம் கடவுளை என்ன பண்ணுவோம் தெரியுமா நின்று நிதானிச்சு வசமா சிக்க வச்சு நல்லா பூரி வச்சு ஒரு இரும்பு விட்டு விட்டுவான் ச நஷ்டத்த நிஜமும் மின் அவர்களை அறியாத விதத்தில் அவர்களை விட்டு பிடிப்போம் நம்ம தூண்டில் போட்டு கிராமத்தில் பாத்துக்கிறீங்களா தூண்டில் போடுவோம் மீன் பிடிக்கிறதுக்கு நாங்களா மீன் பிடிச்சிருக்கோம் குளத்துல போய் மீன் பிடிக்க போறாங்க என்ன செய்வோம் தூண்டில் மண் போடுவோம் மாட்டி அல்ல ஏதாவது அதுக்கு தகுந்த இறைய மாட்டி அப்படி தண்ணியில போடுவோம் போட்டோன்னு மிதப்பு கட்டணும் ஒரு கட்டம் ஒண்ணு மேலே இருக்கும் தூ மிதந்துகிட்டு இருக்கும் அது கீழே போய் தொங்கிக்கிட்டே இருக்குமா மீன் வந்து மாட்டினோட அந்த அப்படி லேசா கீழே இறங்கும் உடனே வெட்ட மாட்டோம் இன்னும் கொஞ்சம் விடுவோம் சரியா மாட்டணும் தூண்டில் லேசா கடிக்கும் போது தூக்குனோம்னா தமிச்சு கூட போயிடும் நம்ம தூண்டி போகிறவன் என்ன செய்வான் ஆ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளே போய் சிக்கி இருந்து தூண்டி ஒரு வெட்டு முடிஞ்சு போச்சுக்காரு இதெல்லாம் எல்லாரையும் செய்கிறான் அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை விட்டு பிடிக்குவோம் ரசூல் செல்லாஹ் துவாச ஒரு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் ஆச்சு அவங்க கை தான் ஓங்குது யாரு கையை அப்புச்சி கன் கைதான் ஓங்குது தடுத்தவன் கை ஓங்குகிறது இவங்களுடைய கை டவுன் ஆகிக்கிட்டே வருது ஆனால் யுத்தம் பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பதில் யுத்தம் ஊற விட்டு வருத்தப்படுறாங்க அல்ல கலாமைக்கலாம் அங்கிருந்து படதிரட்டி வர்றாங்க இவங்களும் வர்றாங்க இவன் மோசத்தை சொல்றாங்க நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லும் அவர்கள் யாருடைய பெயரை எல்லாம் குறிப்பிட்டு யாரெல்லாம் நீ பார்த்துக்க சொன்னார்களோ அத்தனை தலைகளும் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் வேறெற்ற மரங்களாக விழுந்து கிடந்ததை என் கண்ணால் பார்த்தேன் பத்து வருஷம் எல்லாம் எடுத்துக்கிட்டான் என்ன செய்வான் அப்போவே மார்க் பண்ணிவிட்டான் இன்னைக்கு தௌபா செய்ய திருந்துங்கள் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை விட்டு தடுக்கக்கூடியவர்களே திருமலையை குடான்னு நல்லா சொல்லி கேட்டுறான் வமன் ஆகுலமும் மின்மம் மனா மசாஜி தல்லாஹி ஐயு இருக்கற பி ஹசூகு அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அல்லாஹ்வுடைய பெயரைச் சொல்வதை யார் தடுக்கிறானோ அவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் என்னுடைய ஆலயத்தில் ஏன் பெற சொல்வதற்கு நீர் தடுப்பியான் இந்த மாதிரியான காரியத்திற்கு மக்களை உங்களை பயன்படுத்தினால் நீங்கள் உடந்தையாக இருந்தால் உங்களுக்கு எதிரிலே நாங்கள் இருக்க மாட்டோம் உங்களுக்கு எதிரில் நாங்கள் வரமாட்டோம் வரக்கூடியவன் வந்து விடுவான் பொறுப்பேற்றுக் கொண்டவன் வந்து விடுவான் யுத்தத்திற்கு பிரகடனம் செய்த ரீன் அங்கே வந்து நிற்கிறான் உங்களுக்கு எதிராக யுத்தத்தை அவன் செய்திருக்கிறான் இந்த மாதிரியான ஒரு அக்கிரமத்தை எல்லாம் சர்வ சாதாரணமா செய்றீங்களே இந்த முரண்பாட்டை நீங்கள் முரண்பாடு அவங்களே உணர்வார்கள்